கதவை தரங்கம்மா கதவை தரங்க நானும் ரொம்ப நேரமாக கதவை தட்டிக்கிட்டே இருக்கேன் கதவை எப்போ தான் தருப்பீங்க தோ வந்துட்டேன் இருமா கதவை தரங்க நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கேன் எங்கள் எனக்கே வந்து விழுப்பு ரொம்ப நேரமாக நிற்கிறேன் இருமா ஒரு நிமிஷம் சமயக்கட்டில் இருந்தேன் வந்துடுறேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து கதவை திறக்கிறாங்க என்னமாச்சு என்னாச்சு ஏன் திரு வந்திருக்க அதுவும் பெட்டிப்பிடிக்கோடு வந்திருக்க ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து பொண்ணை பார்த்து கேட்க அதுக்கு பொண்ணு என்ன சொல்கிறா அப்படின்னா எனக்கு வந்து இனிமேல்ட்டு அவன் கூட இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லை நான் இனிமேல்ட்டு அவன் கூட வாழ மாட்டேன் இதோட சரி அவன்லாம் மோசமானவன் நான் என்னால்லாம் வாழ முடியாது போதும் போதும் அவன் கூட குடும்பம் நடத்தினான் இதுக்கப்புறம் என்னால் வாழ முடியாது அப்படிங்கும்போது வா நந்தினி உள்ளவா முதல்ல நீ வந்து உட்காரு முதல்ல என்னாச்சு நடந்தது சொல்லு முதல்ல இந்த நேரத்துக்கு வந்திருக்க மணி ஆகுது இந்த நேரத்தில் வந்து மாப்பிள்ளை இல்லாமல் வந்திருக்கேனா ஏதோ சண்டை தான் என்ன சண்டை என்னாச்சு சொல்லு அப்படிங்கும் போது ஒன்றும் இல்லைம்மா அந்தாலும் ஆஃபீஸ் போயிட்டு ஒரு ஆறு மணி வரைக்கும் வந்தார் வந்த உடனே நான் என்ன எதுன்னு சொல்லிட்டு வந்து கேட்டேன் அதுவும் இல்லை மல்லிகைப்பூவும் அல்வாவும் வாங்கிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டேன் அதுக்கு அந்தால நான் இருக்கிற டென்ஷன்லாம் இல்லை நீ வேற வந்து தொலை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு சரின்னு சொல்லிட்டு நான் அதோட விட்டுட்டேன் காஃபி வேணுமா டிவி வேணுமான்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தேன் அப்போ அதுக்கு அந்தாலும் காஃபியை பிடிச்சி மூஞ்சியில் ஊற்றிடும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டாரு எங்களுக்குள்ள வாக்குவாதம் ஈ ரெண்டு சண்டே ஆகி இப்போ நாங்க வந்து தனியாக பிரிஞ்சு வந்துட்டேன் இதுக்கப்புறம் வந்து அந்த கூட நான் வாழ மாட்டேன் நான் என்ன மட்டும் வந்து டைவர்ஸ் தான் பண்ண போறேன் போ எனக்குலாம் வந்து அவரை பிடிக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க இது ஒரு பெரிய விஷயமாம்மா என்னாச்சுன்னு சொல்லிட்டு நான் மாப்பிள்ளை கிட்டே கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து மாப்பிளைக்கு ஃபோனை போடுறாங்க நந்தினியோட அம்மா என்ன மாப்பிள்ளாச்சி ஏன் வந்து நந்தினி கோச்சிட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்லி வந்து கேட்கும்போது வேற ஒண்ணும் இல்லை இந்த மாதிரி ஆஃபீஸில் ஒரு சின்ன டென்ஷன் நானே வந்து மைண்ட் ரிலாக்ஸன் பண்ணலான்னு தான் வந்து தனியா உட்காந்துருந்தேன் சொன்னேன் எவ்வளவோ கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாதுன்னு திருப்பி திருப்பி வந்து அது வேணுமா இது வேணுமா அதையும் வாங்கிட்டு வரல இதையும் வாங்கிட்டு வரலன்னு சொல்லிட்டு தொலை பண்ணிக்கிட்டே இருந்தா அதனால கொஞ்சம் திட்டினேன் நீங்கள் பெரிய மனசு பண்ணிடாதீங்க சாரி ஆண்டி என்னை வந்து மன்னிச்சிருங்க நீங்கள் வந்து உங்கள் பொண்ணை நாளைக்கு காலையே அமுச்சுடுங்க இல்லாட்டி நானே வந்து கூப்பிட்டு கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க சரி பரவாயில்லமாப்பெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சுட்றாங்க வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய பொண்ணுக்கு வந்து ஒரு நல்ல அறிவுரை சொல்லணும் அப்போ தான் வந்து தன்னுடைய பொண்ணு இந்த மாதிரி மறுபடியும் செய்ய மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக வந்து கிச்சனுக்கு இங்கே வாமா ஒரு நிமிஷம் அப்படிங்கும்போது பரவாயில்ல அம்மா நமக்காக காஃபி போட்டு தர அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து கூப்பிட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சமைக்கிட்ட உள்ளே போகிறாங்க அப்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பாத்திரம் ஏடுமா அந்த ஸ்டவ்வை வந்து பற்ற வை இந்த கேஸ் அடுப்பையும் பற்ற வை அப்படின்றாங்க எதுக்குமா அப்படிங்கும் போது நான் சொல்கிறத முதல்ல செய்யி நீ முதல்ல பற்ற வை அப்படின்றாங்க சரி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டவ்வில் பற்ற வச்சிடறாங்க அதேமாதிரி கேஸ் அடுப்பு ரெண்டு அடுப்பு இருக்கு இல்லையா அதுலேயும் வந்து பற்ற வச்சிடறாங்க ஸோ இப்போ மூணு வந்து பர்னர் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கணக்கு வச்சிக்கல மூணுத்துலையுமே வந்து ஒரு ஒரு பாத்திரம் வச்சுக்கோ எல்லாத்துலேயுமே வந்து தண்ணியை சுட வை அப்படின்றாங்க எதுக்குமா நீ வையை நான் சொல்கிறத கேள முதல்ல சொல்கிறது செய்யி அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க ஸோ உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணு பாத்திரத்துலேயும் வந்து தண்ணியை சுட வைக்கிறாங்க ஸோ சுட வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சதுக்கப்புறம் என்கிட்ட சொல்லு அப்படின்றாங்க நல்லா வந்து கொதிய ஆரம்பிச்சிடுது உடனே அந்த நந்தினி வந்து அம்மா தண்ணி கொதிஞ்சிச்சு என்ன பண்ணும் சொல்லுமா அப்படின்றாங்க இப்போது நான் வந்துட்டு மூணு பொருள் கொடுப்பேன் அந்த பொருள் எல்லாத்துலேயும் வந்து போடு அப்படின்றாங்க ஒரு பொருளில் வந்து காபித்தூளை வந்து போட சொல்கிறாங்க அதே மாதிரி இன்னொரு பொருளில் வந்து முட்டையை வந்து போட சொல்கிறாங்க அதே மாதிரி இன்னொரு பொருளில் வந்து கேரட்டை வந்து போட சொல்கிறாங்க சரின்னு சொல்லிட்டு காபித்தூள் முட்டை கேரட்டு இந்த மூணையும் வந்து போட சொல்கிறாங்க சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த மூனையும் வந்து போடுறாங்க போட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காபித்தூள் அப்படியே கலர் வந்து மாறிடுச்சு அதே மாதிரி முட்டை இருக்குது பார்த்தீங்களா அந்த முட்டையும் நல்லா வெந்துருச்சு அதே மாதிரி கேரட்டும் அப்படியே சாஃப்டாயே அதுவும் வந்து வெந்துருச்சு இப்போ மூணு பொருளையுமே வந்து வெளியில எடுக்க சொல்றாங்க ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா முட்டையை எடுத்து வைக்கிறாங்க அதே மாதிரி காஃபி தூளை வந்து எடுத்து வைக்க அந்த காஃபி கலக்கின தண்ணியை வந்து எடுத்து வைக்கிறாங்க தூள் கலக்கினது அதே மாதிரி அந்த கேரட்டையும் வந்து தனியாக வெளியே எடுத்து வச்சிடறாங்க ஸோ நான் வந்துட்டு வந்து மூணு பாத்திரத்திலேயும் வந்து மூணு வித்தியாசமான பொருட்களை வந்து கொடுத்தேன் முதல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா காஃபி தூளை கொடுத்தேன் அது என்னாச்சு அந்த தண்ணியோடு போய் கலந்துடுச்சு அதுக்கப்புறம் அதை பிரிக்க முடியாது இது காஃபிக்குரிய தன்மை முட்டை போடுறதுக்கு முன்னாடி ரொம்ப கெட்டியாக இருந்தது அதை உடச்சா தண்ணி மாதிரி இருந்தது ஆனால் இப்போ, அந்த கெட்டி கெட்டித்தன்மை போய் அந்த ஓட்டை உரிச்சா ரொம்ப சாஃப்டான ஒரு பொருள் கிடச்சிச்சு அதே மாதிரி கேரட்டை நம்ம போடும்போது ரொம்ப ஹார்டாக இருந்தது இப்போ அந்த கேரட்டை தொட்டு பார்த்தா நுண நொணன்னு வந்து சாஃப்ட் ஆகிடுச்சு இது மாதிரி தான் வந்து வாழ்க்கையும் ஒரு ஒரு பொருளுமே அதோட நிறத்துக்கு ஏப்பவும் தன்மைக்கு ஏப்பையும் வந்து எப்படி மாறுதோ நம்மளும் வந்து நம்ம அம்மாவோட வீட்டில் எப்படி இருந்தோமோ அதே மாதிரி நம்ம போகிற இடத்துலையும் இருப்போமா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்க கூடாது அங்கே போனதுக்கு அப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சு நடந்துக்கிட்டு அந்த ஒரு சூழ்நிலைக்கு ஏற்றாப்பில் நம்ம நாமே வந்து மாற்றிக்கணும் மாத்தினாதான் அந்த குடும்பம் குடும்பமாக இருக்கும் நம்ம அம்மா வீட்டில் எவ்வளவோ நீ செல்லமாக வளர்ந்துருக்கலாம் போயிருக்கலாம் ஆனால் அதையே வந்து அங்கே சுதந்திரம் நீ எதிர்பார்க்கறது ரொம்ப தவறுமா அதனால நீ இதை புரிஞ்சுப்ப அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு எக்ஸாம்பிளை உனக்கு நான் சொல்லி காட்டினேன் இந்த பொருட்கள்லாம் எப்படி வந்து முன்னாடி அந்த தண்ணியில் போடுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அதுக்கப்புறம் வந்து எப்படி தன்னுடைய தன்மையை மாற்றிக்கிச்சோ அதே மாதிரி நீயும் உன்னுடைய வாழ்க்கையை வந்து மாற்றிக்கோ வாழ்க்கையில் வந்து இன்பம் துன்பம் கஷ்டம் நஷ்டம் அதே மாதிரி சந்தோஷம் துக்கம் லாபம் நஷ்டம் இந்த மாதிரியான நிறைய சம்பவங்கள் வந்து நடக்க தான் செய்யும் எல்லாத்தையும் கடந்து வந்தால் தான் வாழ்க்கை அதனால் ஒரு இது விஷயம் நடந்துடுச்சு இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை வாழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீ தவறான முடிவு எடுக்கக்கூடாதுமா தயவு செஞ்சு உன்னுடைய கணவர்கிட்ட நீ போய்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அட்வைஸ் சொல்கிறாங்க அடுத்த நிமிஷமே இருந்து கண்ணீர் வழி வழியுது நந்தினிக்கு சரிம்மா என்னை வந்து நீ திருத்திட்ட நான் இப்போ உடனே கிளம்புறேன் என் வீட்டுக்காரருக்கு ஃபோன் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக ஃபோன் போட்டு அந்த வீட்டுக்காரரை கூப்பிட்டு அங்கேருந்து நேராக அந்த பொண்ணு நந்தினி அவருடைய கணவரோட வீட்டுக்கு போயிடுச்சு ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அம்மாவும் ஒவ்வொரு மகளுக்கும் வந்து சொல்ல வேண்டிய ஒரு அறிவுரை கண்டிப்பாக வந்து இந்த அறிவுரையை வச்சு நீங்கள் உங்களுடைய மகளுக்கு வந்து சொல்லுவீங்கன்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்